நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு பதினஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்பு. அதுவும் நல்ல ஒரு வாஸ்துபடி அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரியும் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம பழனி வயலூர் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. வயலூர்னா வயலூர் ஊருக்கு பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மொத்தம் பதினஞ்சு ஏக்கரில் ரெண்டு ஏக்கர் வந்து ஃப்ரண்டேஜில் எம்டி வந்துடும். இது ரோட் பேஸில் வந்துடும். நீங்கள் தார் ரோட்லேருந்து டேரெக்டாக உள்ளே வந்தாலும் ரோட் பேஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி நல்லாவே ரோட் பேஸும் உங்களுக்கு கிடச்சிருக்கு. அந்த லாஸ்ட்டில் இப்போ ஜூம் பண்ணி காட்டினதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கம்பெனி, அந்த பேப்பர் கம்பெனின்னு சொல்லுவாங்க, அந்த கம்பெனி இருக்குது. நம்ம பூமி சுற்றியுமே ஃபுல்லாகவே கம்பெனிங்க தான் இருக்குது. நீங்கள் ஒரு வேளை கம்பெனி பர்பஸ்க்கு நீங்கள் ஃப்யூச்சரில் நம்மளுக்கு ஏதாவது கம்பெனி கட்டணும், கம்பெனி பர்பஸ் தேவைப்படுதுனாலும் நீங்கள் அழகாக எடுத்துக்கலாம். ஏன்னா பக்கத்துலேயே கம்பெனிகள் இருக்கிறதுனால நீங்கள் ஃப்யூச்சருக்கு ஈஸியாக கம்பெனி கட்டுறதுக்கும் நல்ல அப்ரூவல் கிடைக்கும். அதே மாதிரி வயலூர் வந்து இப்போ நம்ம பைபாஸ் பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸில் அமைஞ்சிருக்கனால இந்த ஊர் நல்லாவே டெவலப் ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு வேளை ஃப்யூச்சரில் லேஅவுட் பிரித்து சைட் போடுறீங்கனாலும் நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபார்ம் சைட்டாக பண்ணுறீங்க, நம்ம வாங்கி அழகாக பாஞ்சு ஏக்கர் வாங்கி ஒரு ஏக்கரா ஒரு ஏக்கர் இல்லை ரெண்டு ஏக்கர் நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ பிரித்து கொடுக்குறக்கும் நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. மெயினான விஷயம் சொந்த யூஸுக்கு நம்ம வச்சுக்கிறோம். நல்ல மெயினான ஏரியாவில் இடம் க்ரோத் ஆகணும், பின்னாடி நம்ம வாங்கி போட்டால் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பக்காவாக இருக்கணும்னு பிளான் பண்ணுறவங்களுக்கும் நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. தென்னை மரங்கள் பாருங்கள், எல்லாமே வயசு ஒரு பதினஞ்சு வயசு இருக்கக்கூடிய மரங்கள். எல்லா மரங்களுமே நாட்டு மரங்கள். முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே பராமரிப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம பூமி எடுத்து இன்னும் இன்னும் கொஞ்சம் பராமரிப்பு பண்ணி உரம் கொடுத்து நல்லா இன்னும் பராமரிப்பு பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். தண்ணி பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியா எப்பவுமே பிரச்சனை கிடையாது. ஏன்னா வயலூர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாய்க்கால் தண்ணி பாசனம் ரெகுலராக அந்த ஏரியா வந்துடும். உங்களுக்கு தண்ணி வயலும் நிறைய பக்கம் போட்டிருக்கனால இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் தண்ணியும் உங்களுக்கு ரெகுலராக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு தண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு வந்துடுது. ரெண்டு கிணறு நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். உங்களுக்கு தண்ணி பொறுத்த வரைக்கும் அதுவும் கிணறும் ஜலமுலையில் அமைஞ்சிருக்கு. வாஸ்துப்படி மெ மெயினாக தேடுறவங்களுக்கும் கரெக்டாக ஜலமுலையில் அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி உள்ளே வந்து மாமரங்கள் பலா மரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே நிறைய மரங்கள் உள்ளே வச்சுருக்காங்க. மெயினாக வாஸ்துக்கு வடக்கு கிழக்கு சரிவு, அதே மாதிரி ஜலமூலையில் கிணறு எல்லாமே பக்காவாக அமைஞ்சிருக்கு. லாஸ்ட்டில் கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம தோட்டத்தை சுற்றியுமே பின்னாடி சைடு முன்னாடி சைடு ஃப்ரண்டேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி அமைஞ்சிருக்கு. இந்த கிணறு கரெக்டாக ஜலமூலை, இது ஒரு கிணறு. தண்ணி பாருங்கள், கிணறு மேக்ஸிமம் வளைஞ்சு தான் இருக்கும். அதேமாரி இன்னொரு கிணறும் நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனியிலேருந்து ஒர்க் பண்ணுற தங்குறதுக்கு எல்லாமே ரூம் கட்டி வாடகை பர்பஸ்க்கும் பக்கத்துலேயே நிறைய கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா வாடகை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாதம் உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் வரைக்கும் வாடகை வந்துட்டு இருக்கு பக்கத்து இடத்துல. நம்ம அந்த மாதிரி பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் மல்டி பர்பஸ்க்கு என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிணறு ரெண்டாவது கிணறு, இதுவும் பார்த்தீங்கன்னா தண்ணி எப்பவுமே இப்படி தான் இருக்கும். தண்ணியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எந்த குறையும் கிடையாது. அதே மாதிரி தோட்டத்தை வாஸ்துப்படி வேணும், நம்ம சின்ன இடமா வாங்கினாலும் சரி பெரிய இடமா வாங்கினாலும் சரி நம்மளுக்கு நல்ல வாஸ்து வேணும்னு நினைக்கிறதும் சரி, அதே மாதிரி company purpose, layout purpose, investment எல்லா பர்பஸ்க்கும் நம்ம இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தோட்டத்தோட ரேட் டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இதே மாதிரி உங்களுக்கு இந்த பழனி ஏரியாவில் உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.